நான் இந்த மாந்திரிக ஆசிரியர் பயிற்சியை
இந்த மாந்திரீக ஆசிரியர் பயிற்சியை எடுத்துக்கொண்டதால்
எடுத்துக்கொண்டதால் ஆர் சலாவுதீன் அப்சர் குருஜி அவர்களின்
ஆர் சலாவுதீன் அம்சர் குருஜி அவர்களின் பேருக்கும் புகழுக்கும் தொழிலுக்கும் நானும் என்
பேருக்கும் புகழுக்கும் தொழிலுக்கும் நானும் என் சீடர்களும், நாளைக்கு என்ன உங்களுக்கு பின்னால் வருவோம் இல்லையா, என் சீடர்களும் எக்காரணத்தை கொண்டும் தீய வழியில் செயல்பட மாட்டோம் என்று உறுதி கூறி இன்று முதல் ஏன் இந்த நொடி முதல் மனதாலும் வாக்காலும் உடலாலும் உள்ளத்தாலும் எண்ணத்தாலும் செயலாலும் கர்மத்தாலும் சத்தியத்திற்கு விரோதமாக யாதொன்றும் செய்ய மாட்டோம் என்று நிரபராதியான என் ஆத்மாவே
சீடர்களும் எக்காரணத்தை கொண்டும் தீய வழி செயல்பட மாட்டோம் என்று உறுதி கூறி இன்று முதல் ஏன் இந்த நொடி முதல் மனதாலும் வாக்காலும் உடலாலும் உள்ளத்தாலும் எண்ணத்தாலும் செயலாலும் கர்மத்தாலும் சத்தியத்திற்கு விரோதமாக யாதொன்றும் செய்ய மாட்டோம் என்று நிரபராதியான என் ஆத்மாவே
என் ஆத்மாவும் பஞ்சபூதங்களும் சாட்சி என கூறி உறுதியளிக்கிறேன்.
என் ஆத்மாவும் பஞ்சபூதங்களும் சாட்சி என கூறி உறுதியளிக்கிறேன்.
இதை தான் நான் திருப்பி உங்கள்கிட்ட ஒவ்வொரு வார்த்தையும் நான் சொல்லுவேன், அதை நீங்க திருப்பி சொல்லணும். இந்த இடத்துல எழுதி உங்களுடைய இப்படிக்கு உங்களுடைய அம்மா பேரை சொல்லி இதுல என்ன பண்ணணும், உங்களுடைய அம்மா பேரை சொல்லி இதை எடுத்துக்கணும். இதனால என்ன பண்றீங்க, அதே மாதிரி நீங்க யாருக்கு என்ன பண்ணாலும் என்ன பண்ணலாம், சொல்லிக் கொடுக்கலாம். என்கிட்ட கத்தது மட்டும் இல்லை, இது எல்லாமே வேற எதுவும் கட்டிச்சிருக்கீங்க இல்லையா, அதையும் நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். சரிங்களா? ஆமா, இதுக்கு இடையில தான் அந்த இதுகளை இப்ப அந்த பூஜை செய்யணும், இந்த சத்தியபரமான எடுத்துக்கணும். இதுக்கு இடையில நான் உங்கள்கிட்ட நாக்குல, ஏன்னா நீங்க உங்க சொல்லலாம் என்ன பண்ணணும், படிக்கணும், வாக்குப்படிதான் வேணும். அதுக்காக மந்திரங்கள் சில மந்திரங்கள் உங்க நாக்கில் எழுதுறது இருக்கும், எடுத்துக்கணும். அடுத்தது உங்களுக்கு காலில் மந்திரம் சொல்ல போறோம். இதுதான் இந்த சங்கம் என்ன இப்ப நடக்க போகுது.